சின்னஞ்சிறு சந்தோஷங்கள் மகிழ்வான வாழ்க்கைக்கு உதவும். நல்ல தருணங்களை தவறவிடாதீர்கள். புதிய சிந்தனை புதிய பாதைகளை உருவாக்கும். முயற்சி எனும் விளக்குகளால் ஒளிரும் பாதைகள் ஒருபோதும் இருளாகாது. பயணம் கடுமையாக இருந்தாலும் இலக்கு இன்பமாக இருக்கும். உழைப்பு, அர்ப்பணிப்பு, பொறுமை இவை மூன்றும் வெற்றிக்கு வித்திடும். முயற்சி என்கிற பாலம் அறுந்தால் ஆபத்து அதிகரித்துவிடும். நல்ல குணங்களை கொண்டவர் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வார். உனது குணம் மக்களை ஈர்க்கணும், வெறுக்கக்கூடாது. சில எண்ணங்கள் உன்னை சிதறடிக்கும், தவிர்த்துக்கொள். எண்ணங்கள் தான் எல்லாமே. இலக்கை மறந்த பயணம் முடிவதில்லை. பயணங்கள் பலவிதமாக இருக்கலாம், இலக்கு ஒன்றே. உழைப்பின்றி உயர்வதெல்லாம் உறுதியாக நிற்காது. உன்னால் முடியாதது யாராலும் முடியாது. சின்னஞ்சிறு மாற்றங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். சிறப்பாக செயல்பட சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். சுய முன்னேற்றம் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் முன்னேற்றும். ஒவ்வொரு நாளும் தேதிகள் மாறும், நமது செயல்கள் மாறாத வரை எந்த பயனும் இல்லை. இன்று சிந்தும் ஒவ்வொரு துளி வியர்வையும் நீங்கள் விதைக்கும் விதைகள். சூழல்கள் மனிதனை உருவாக்குவதில்லை, மாறாக அவை அவனை அவனுக்கே வெளிப்படுத்துகின்றன.